ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ருக்வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ருத்ரம் எனப்படும் சிவபெருமானின் உக்கிரமான வடிவத்தை தணிக்கும் சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஜபிக்கும் முறை: தினமும் காலை மாலை வேளைகளில் தூய்மையான இடத்தில் அமர்ந்து மந்திரத்தை ஜபிக்கலாம். 108 முறை அல்லது தங்களால் இயன்ற அளவு முறை ஜபிக்கலாம். மனதை ஒருமுகப்படுத்தி ஓம் என்ற பிரணவத்தை உச்சரித்த தொடங்கி மந்திரத்தை அழுத்தமாகவும் தெளிவாகவும் உச்சரிக்க வேண்டும். மந்திரத்தை ஜபிக்கும் போது மூச்சை சீராக இழுத்து விட வேண்டும். மந்திரம் ஜபிப்பதன் நன்மைகள்: மரண பயம் நீங்கும். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தொடர்ந்து ஜபிப்பதால் மரண பயம் நீங்கும், மனதில் அமைதி நிலவும். ஆயுள் ஆரோக்கியம். இந்த மந்திரம் ஆயுளை அதிகரித்து உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நோய்கள் வராமல் தடுக்க உதவும். பாவங்களிலிருந்து விடுபடவும் மோட்சமடையவும் இந்த மந்திரம் துணை புரியும். மன அமைதி. மனதில் எழும் எதிர்மறை எண்ணங்கள் அகற்றி மன அமைதியை தரும். மந்திரங்கள் என்பவை தெய்வ சக்தியை தன்னுள் கொண்டிருக்கும் மந்திர வார்த்தைகளாகும். இவை ஜபிக்கும் போது நேர்மறையான ஆற்றலை உருவாக்கி மனதிற்கு அமைதியும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்துகின்றன. ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முஷிய மாமிருதாத். ஓம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.